அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நாளை முதல் ஆட்சி பலம் இழக்கும் சுக்கிரனால் காத்திருக்கும் அதிர்ச்சி என்ன? அதாவது சுக்கிர பகவான் தனது சொந்த ராசியான ரிஷபராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்து கொண்டிருந்தாரு. அவர் நாளை மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலம் இழக்கிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் சூரியனும் குரு பகவானும், மிதுனத்தில் புதனும் சுக்கிரனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சுகபோகங்களை தரக்கூடியவர் சுக்கிரன். அதாவது பெரும்பாலும் எல்லோரும் ஆசைப்படுவது எதற்கு? வளமான வாழ்க்கை, சுகபோகம், ஆரோக்கியமான நீண்டாயுள். இதை பல கிரகங்கள் தந்தாலும் எல்லாவற்றிற்கும் சிகரமாக இருந்து வாரி வழங்கக்கூடிய தன்மை சுக்கிரனுக்கு உண்டு. சுக்கிரன் சுகபோகங்களின் அதிபதி, திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர், இன்பங்களின் ஊற்றாக இருப்பவர், இயல், இசை, நாடகம் உள்ளிட்ட ஆயக்கலைகள் 64ற்கும் அதிபதி. தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தால் தான் நடக்கக்கூடியது. எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்கிர பகவான் சுகபோகம் அருளக்கூடியவர் என்றும் போற்றப்படுகிறார். ஒருவருக்கு பொன் பொருள், அழகமைந்த மனைவி, சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, கலை, வாகன யோகம் ஆகியவற்றை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்கிரனாகும். அசுரகுருவும் சுக்கிரன் தான். இவர் இகலோக ஆசையை அளிக்கக்கூடியவர். சுக்கிரன் விடிவெள்ளி பிரகாசமாக தெரியும். இளமையாக இருப்பவர்கள் ஜொலிப்பார்கள். ஆக இளமையும் ரசனையும் அளிப்பவர். ஆடல் பாடல் முதலான நளின கலைகளுக்கு நாயகன். மனைவியை கொடுத்து மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை துவங்கி வைத்து பரிபாலனம் செய்யக்கூடியவர். அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய தொழில் என்ன என்று பார்க்கும்போது வேஷக்காரகன், நடிகர்கள், கலைத்துறைக்காரர்கள், ஒப்பனை பொருட்கள், அலங்கார வஸ்துக்கள், ஆடம்பர வஸ்துக்கள் ஆகியவற்றிற்கு காரகன் சுக்கிரன். அதேபோல் சுக்கிரன் என்றால் வெள்ளி என்று பொருள். வெண்மை பொருட்கள் அனைத்திற்கும் காரகன். சுக்லாபட்ச வைரம் மிக பிரகாசமாக ஜொலிப்பது போல் சுக்கிரனும் ஜொலிப்பாரு. இளம் பெண்ணை குறிப்பது சுக்கிரன். விடியற் காலை பொழுதை குறிப்பவரும் இவர்தான். வான்மண்டலத்தில் விடியல் காலை பொழுதில் சுக்கிரன் தெரிகிறாரு. அதிகாலையில் மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான். காமத்திற்கு காரகன் சுக்கிரன், கலத்திரக்காரகன் சுக்கிரன். சுக்கிரன் இல்லற வாழ்க்கைக்கு உரியவர்.
சுக்கிரன் மனைவி யோகம் தருபவர். ஆணுக்கு மனைவியை பற்றியும் பெண்ணுக்கு மன வாழ்க்கையை பற்றியும் சொல்லுகின்றவர். உலக வாழ்க்கையில் இன்பமும் சௌபாக்கியங்களும் சுகபோக சௌகரியங்களையும் தருபவர் சுக்கிரன். வாகன வசதிகளை அளிப்பவரும் சுக்கிரன் தான். ஒருவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர் இவர். கையில் காசுடையவர்களாய் வைப்பவரும் சொந்த வீடு அளிப்பவரும் இவர்தான். கலை உலகின் சிறப்பான நிலையை அளிப்பவர். பெண்களிடம் மோகத்தை அளிப்பவர். வாழ்நாள் முழுவதும் அதே நினைப்பில் இருக்க வைப்பவரும் இவர்தான். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஜாதகத்தில் தரும் யோக பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது வலுப்பெற்ற சுக்கிரன் கலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர். அழகு, அழகின் படைப்பான ஆரணங்கு, அந்த ஆரணங்கத்தின் மீது காதல் கொண்டு சுகமடையும் தகுதி, சிற்றின்பம், திருமணம் முதலிய ஆணுக்கு அளிப்பவர். அதே போல் பெண்களுக்கு நளினத்தன்மையும் அழகான தோற்றம், கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், மனது கிசைந்த கணவனை அடையும் தகுதியையும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் வழங்குவார். மாட மாளிகையில் வாழ்க்கை நடத்தும் பாக்கியத்தை இருபாலருக்கும் அளிக்கக்கூடியவர். தனம், குடும்பம், திருமண விஷயங்களில் இவரது அருள் தேவைப்படுகிறது. சுக்கிரன் கலத்திரக்காரகன், அதாவது வாழ்க்கை துணையை அமைத்து கொடுப்பவர். ஆகையால் சுக்கிரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது மிக மிக அவசியம். அப்படிப்பட்ட சுக்கிரன் சுகங்களை தரக்கூடியவர். சுக்கிரன் என்றால் இன்பம் என்ற பொருள் கொள்ளலாம். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களை அளிக்கக்கூடியவர். இன்பம் என்கின்ற ஆனந்த அடைவதற்குரிய மனநிலையை உருவாக்குபவர் சுக்கிரன். இவர் கலை உணர்வால் இன்பம் உண்டாக்குவார். அழகு ஆராதனையால் இன்பம் ஏற்படுத்துவார். கலை அம்சமுள்ள பொருட்சேர்க்கையால் இன்பம் தருவார். அழகு வனிதையால் ஆடவருக்கு சுகம், வாசனை திரவியங்களால் உற்சாகம் ஊட்டுவார். இசையால் இசையுணர்வால் இன்பம் தருவார். கற்பனை வளத்தால் மாபெரும் இன்பம் தரக்கூடியவர். வாசனை திரவியங்களால் சுகம் காணும் அளிப்பவர். அதே போல் இப்படிப்பட்ட சுக்கிரன் ஜாதகத்தில் ஜோதிடத்தில் சுக்கிரன் தரும் யோக பலன்கள் என்ன என்று பார்க்கும்போது சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் 9ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது சூப்பர் கிரக பார்வை மற்றும் சேர்க்கையுடன் இருந்தால் தந்தைக்கு நீண்ட ஆயுள், செல்வம், செல்வாக்கு, வசதி வாய்ப்பு, பூர்வீகத்தால் அனுகூலம், மனைவி மூலம் சொத்துக்கள் சேரும் யோகம் நிறைந்த ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல சந்தோஷமான குடும்ப வாழ்வு, பொது காரியங்களில் ஈடுபட்டு சமுதாயத்தில் நற்பெயர் உண்டாகுங்க. பாவிகளுடைய சேர்க்கை பெற்றால் வெளியூர் வெளிநாடு யோகம், பெண் சேர்க்கை உண்டாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. இப்படிப்பட்ட சுக்கிரன் பலம் இழந்து இருந்தால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது சுக்கிரன் பலம் குறைந்து ஜாதகத்தில் இருந்தால் கட்டி, பிளவை, மர்மஸ்தான நோய்கள், பால்வினை நோய்கள் போன்றவை ஏற்படும். கண் நோய், கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும். சுக்கிலத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு, விந்தணு குறைபாடு ஏற்படும். ஆகையால் குழந்தை பாக்கியம் தடைபடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இப்படிப்பட்ட துலாம் ராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த மிதுன ராசி சஞ்சாரத்தின் காரணமாக என்ன மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் நீங்கள் கையாள வேண்டி இருக்கும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் போது நினைத்தது அனைத்துமே நிறைவேறுங்க. நீங்கள் என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டு வந்தாலும் அந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாய் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அதே போல நிகழ்கால தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமாகவும் சுக்கிரனுடைய இந்த மிதுன ராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது. பண நெருக்கடி அகலுங்க, வருமானம் உயர நண்பர்கள் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல துலாம் ராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு இவ்வளவு நாட்களாக உங்களுடைய மனதில் ஏற்பட்டு வந்த மனக்குழப்பங்கள் அகலக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு திருப்தி தரும் விதமா அமையிருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளுக்கு வெற்றி உண்டாக இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு கிடைக்க இருக்கு. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அதிகார வர்க்கத்தினரினுடைய அனுசரிப்பு கிடைக்க இருக்குதுங்க. கலைஞர்களுக்கு செல்வாக்கு உயர இருக்குதுங்க. துலாம் ராசி சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பெண்மணிகளுக்கு பெற்றோருடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அம்பிகை வழிபாடு உங்களுக்கு இன்பம் வழங்கக்கூடிய வழிபாடா அமையுதுங்க.